Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.08.2025 சனிக்கிழமை, விசாகம் நட்சத்திரம். விரயாதிபதி, விரயத்தை செய்பவன். விரயம் என்று சொன்னால் நமக்கு நஷ்டத்தை தான் கொடுப்பான் என்று நினைத்து கொள்ள வேண்டாம். என்னென்ன கொடுப்பான், என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை பார்ப்போம். 12க்கு உடையவன் அவன்தான் விரயாதிபதி. அவன் ஏறிய நட்சத்திரத்தை அதிபதி சர வீட்டில் இருந்தார் எப்படி இருக்கும்? நன்றாக இருக்கும். உள்ளூரில் விலை போக மாட்டான், வெளியூரில் பிரகாசிப்பான். நாடு விட்டு நாடு சென்று அந்த நாட்டில் சொல்லத்தக்க வகையில் உயர்ந்து நிற்கிறார்களே, அவர்களெல்லாம் அநேகமாக இந்த இலக்கணத்துக்கு உட்பட்டவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் 12ஆம் இடம் விரயம் மட்டுமல்ல, அந்நிய இடத்தையும் சுட்டி காட்டும். அப்படிப்பட்ட ஒரு தன்மை, ஒரு நன்மை இவர்களுக்கு ஏற்படும். அதேபோல் அனாவசியமான பணச்செலவுகள் ஏற்படும். அனாவசியமான பணச்செலவுகள் நடந்தால் இவர் நொடிந்து போக மாட்டாரா? என்ன ஆகிறதோ அதை போல் பன்மடங்கு சம்பாதிப்பார். அதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும். ஆக 12க்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் ஏறினானோ அவன் சர வீட்டில் இருந்தால் இந்த நன்மையையும் பெறுவான், இந்த செலவீனத்தையும் காண்பான். அடுத்து இவர்களுக்கு ஒரு பண்பு இருக்கும், வேண்டியவர் வேண்டாதவர் பிரிப்பார்கள். வேண்டியவர் என்று சொன்னால் ஒட்டுதல், உறவு, பாசம், நெருக்கம் அதிகமாக இருக்கும். யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். பிடிக்காதவர் வேண்டாதவர் என்று சொன்னால் அவர்களது பெயரை கூட உச்சரிக்க மாட்டார்கள், சுத்தமாக ஒதுக்கி விடுவார்கள். இவரை காரியக்காரர் என்பதா என்ன சொல்வது? இதுவே ஒரு பெரிய கேள்விக்குறி. இவர்களுக்கு விரயமும் உண்டு, சம்பாதனையும் உண்டு. அந்த சம்பாதனை பிறந்த இடத்தில் அல்ல. அதுவும் அந்த வீட்டுக்கு உடையவன் ஜலராசிகளில் இருந்தால் எப்படி இருக்கும்? ஜலராசி என்று சொன்னால் கடகம் ஜலராசி, துலாம் ஜலராசி, மகரம் ஜலராசி. மற்ற இடங்களெல்லாம் சிற வீடுகளாக உபய வீடுகளாக வருகின்றன. இந்த வீடுகளில் இருந்தால் நிச்சயமாக வெளியூர் பணத்தை அவர் சம்பாதிப்பார். சரி, சிற வீடாக இருந்தால் நாம் கொஞ்சம் சொல்லுவோமே, காசெல்லாம் செலவு செய்ய மாட்டார், கஞ்சத்தனம் உண்டு என்று. அது இவர்களுக்கு இருக்கும். ஆனால் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சேர்த்து குடும்பத்துக்குத்தான் செய்வார். எனவே இவர்கள் அத்தனை பேரும் குடும்பத்துக்கு நல்லவர்கள், வீணாக செலவும் செய்ய மாட்டார்கள், அடுத்தவரிடமிருந்து வாங்கலாம் என்ற ஆசையும் இருக்காது. எனவே நல்லவர்கள் என்றே சொல்லலாம். உபய வீடு என்று சொன்னால் இவர்கள் செய்யும் செலவுகள் எல்லாம் பார்த்தால் யாருக்குமே பிடிக்காது. தேவையான செலவுகளை கூட ஒதுக்கி விடுவார்கள். தேவையற்ற செலவுகளில் ரொம்ப மும்முரம் காட்டுவார்கள். நல்லபடியாக சம்பாதிப்பார்கள், புத்திசாலியாக இருப்பார்கள், தத்துவம் பேசுவார்கள். இந்த வேண்டாத எண்ணம் செயலும் இருக்கும், பார்த்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, விரையாதிபதி என்று சொன்னால் விரயம்தான் என்றல்ல, பல நல்ல செயல்களுக்கும் இவன்தான் காரணம். சயன சுகம் என்று சொல்லுவார்கள், இதை மோட்சஸ்தானம் என்றும் சொல்லுவார்கள். நல்ல இடங்களில் ஒன்றாகத்தான் இதை சாஸ்திரமும் சொல்லுகிறது. எனவே விரயம் என்று பயப்பட வேண்டாம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு உயர்வு உண்டு. உங்களது, அதாவது நீங்கள் செய்த ஒரு செயல், உங்களது செயல் அற்புதமான செயல் என்று மற்றவர்களால் பாராட்டப்பட்டு ஒரு உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதல் பாதி சற்று அவப்பெயர் மற்றும் நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மறுபாதி மதியத்திற்கு பிறகு லாபம் என்று காட்டுகிறது. பண வரவு நிச்சயம்.
மிதுன ராசி அன்பர்களே, சேர்த்து வைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயத்தை சேர்த்து வைத்தால் ஆத்ம திருப்தியும் ஏற்படும், புகழும் கிடைக்கும். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கும் கிடைக்கிறது. கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்களது திறமை படித்தவர்களால் பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கும். என்ன செய்யும்? கஷ்டத்தை போக்குவதில் வெற்றி, வரவேண்டியதை விரைவாக வரவழைப்பதிலும் வெற்றி. இந்த இரண்டு வெற்றிகளை இன்று நீங்கள் காண்பீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிந்தனை செய்து சரியான வழியை தேர்ந்தெடுத்து ஒரு புது அணுகுமுறையில் பணியாற்றி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்களது திறமையையும் உங்களது அணுகுமுறையையும் மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. மற்றும் இன்று உங்களது பேச்சு புலமையான பேச்சு. துலாம் ராசி அன்பர்களே, மிகவும் நம்பிக்கையோடு ஒரு செயல் புரிவீர்கள். மிக மிக நம்பிக்கையோடு வெற்றி கிட்டும் என்று செய்வீர்கள். ஆனால் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது என்று காட்டுகிறது. இதற்கு காரணமாக இருப்பது நீங்கள் காட்டும் உங்கள் வித்தை. விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள். கொடுத்த வாக்கை இன்று காப்பாற்றுவீர்கள். இப்படி செய்து முடிக்கிறேன், இதை நான் செய்கிறேன், இப்படி நான் முடிப்பேன் என்றெல்லாம் நீங்கள் சொன்ன ஒரு சொல்லை, கொடுத்த வாக்கை இன்று காப்பாற்றுவீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். பண வரவு உண்டு. இந்த பணத்தை யாரிடமும் தானமாக யாசகமாக கேட்டு பெற மாட்டீர்கள். உழைப்பு, உங்கள் திறமையை காட்டி அந்த திறமைக்கு சன்மானமாக பெறுவீர்கள். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தவறான முயற்சி, தவறான ஒரு முடிவு, இதனால் ஒரு சில நஷ்டங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். கவனம். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். நாளைய தினம் நல்லபடியாக அமைவதற்காக இன்றைய தினம் செய்ய வேண்டியதை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதற்கு உங்களுக்கு மேல் உள்ளவர்களும் ஆதரவு கொடுப்பார்கள். மீனராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நிறைந்த லாபத்தை காண்பீர்கள். உங்களது செயலால், உங்களது வேலையால் நல்ல வருமானத்தை இன்று பார்ப்பீர்கள். நல்ல நாள் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.